பூந்தமல்லியில் தெருநாய் பிடிப்பு நடவடிக்கை வேகம். பூந்தமல்லியில் தெரு நாய்களை கட்டுப்படுத்தும் பணி நகராட்சியால் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. BlueCross உதவியுடன் நாய்கள் பிடிக்கப்பட்டு கருத்தடை அறுவை சிகிச்சை மற்றும் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. இன்று மட்டும் 52 நாய்கள் பிடிக்கப்பட்டுள்ளன. தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்ததைத் தொடர்ந்து நடவடிக்கை வேகப்படுத்தப்பட்டதாக நகராட்சி தெரிவித்துள்ளது. செய்தியாளர் வினோத்குமார்.
நான் திறக்கிறேன்.
ஏய், எதுக்கு நிற்காத, ஒரு நாள் பார்த்துட்டு.
நீ மைக்கேஜ் வந்துட போற.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்கிட்ட நல்லா சார்.
சூப்பர்.
அது திறந்தா ஓட்டுறேன் சார்.
வேணாம், நான் திறக்கல, திறக்கல.
திறந்தா ஓட்டுறேன் சார், ஒரு நாய்.
இல்லை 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 இல்லை, நான் அவர் எடுத்துட்டார், சூப்பராக எடுத்துட்டார்.
அதுதான் பண்ணிடலாம்.
இன்னும் மயக்கம் ஆகலையா சார்?
நாய் எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விடுங்க. வளர்க்குற நாயை விட்டு தெரு நாயெல்லாம் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
அது வெளியே உள்ள வந்துருதுங்கண்ணா, பூந்து வந்துடும்.
சரி, சந்தோஷம். நீங்க வெளியே அனுப்பிச்சு விடுங்க. நான் ஆபரேஷன் பண்ணி திருப்பி கொண்டு வந்து இங்கே தான் விடுவாங்க. வர சொல்லுங்க.
என்ன ஆப்ரேஷனு? எல்லாம் பண்ணியாச்சு. நாங்கள் பணம் கொடுத்து பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய குட்டி போட்டிருக்கு, சாவடிக்குது அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.